Hello friends, welcome to M M D N Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு ரெசிபி செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு வாட்டி இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்சு இதை செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். செய்ய போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டு வேச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வச்சிருந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கூட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை அப்படியே போடுறதுக்கு பதிலாக அது மாதிரி பிச்சு பிச்சு சின்ன சின்னதாக போட்டு நம்ம பிச்சு பிச்சு போட்டுக்கிறோன்னா அப்போ தான் அந்த கருவேப்பிலை வாசனை வந்து அதில் போய் இறங்கும்.
போட்டுக்கோங்க.
கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு கருவேப்பிலையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வீட்டு மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சிம்மிலே வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தோன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம ஸ்டார்டிங்கில் வச்சதுக்கும் இப்போ வச்சதுக்கும் நல்லாவே இதாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம உருளைக்கிழங்கு ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. யாருக்கெல்லாம் உருளைக்கிழங்கு வேச்சு செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லோரும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.